Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, வியூஸ் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். வைஜெயந்தி கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சவுந்தர பாண்டியனும் சனி அண்ணனும். நீங்கள் சண்முகத்தை வந்து லைட்டாக வந்து எடை போடாதீங்க, அவன் ரொம்ப கில்லாடி, அவன் காட்டுறது ஒன்றா இருக்கும்னு நினச்சிட்டு அப்படியே வந்து நம்ம மோத போவோம். ஆனால் அவன் பத்து வகையான திட்டம் வரைக்கும் வச்சுருப்பான். நிச்சயம் என்னாலேயே அவனை ஜெயிக்க முடியாதுங்கிற விஷயத்த நான் ஒத்துப்பேன். அதனால தான் நான் உங்ககிட்ட உதவிக்கு வந்து நிற்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் வந்து உதவி செஞ்சோன்னா நிச்சயம் சண்முகத்தை ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. நான் சண்முகம் போல் ஆயிரம் பேரை பார்த்துருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சனி நானே வந்து பேசுகிறாங்க, நீங்கள் ஆயிரம் பேரை பார்த்துருக்கலாம், ஆனால் ஆயிரம் பேரும் சண்முகமாக இருக்க வாய்ப்பே இல்லை. அவங்க எல்லாரோட கில்லாடி பையன் நம்ம சண்முகம். என்னடா இவ்வளோ பில்டப்பாக இருக்கே? ஆமாம் மேடம், உண்மையிலேயே சண்முகம் மிகப்பெரிய அறிவாளி. நான் அவனை பார்த்தா கூட என்னால் எந்த விதமான திட்டமும் செயல்படுத்த முடியாது. அவன் அவ்வளோ பெரிய கில்லாடியாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அவனோட குடும்பம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. மேடம் இப்போ சண்முகமும் வீரலட்சுமி வந்துகிட்டு இருக்காங்க. அச்சோ அவன் வந்துட்டா பிரச்சனையாயிடுமே. வெங்கடேஷ் டக்கு டக்குன்னு வந்து வேக வேகமாக வந்து கிச்சனுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. சவுந்தரபாண்டி நம்ம வைஜெயந்தி உட்காந்துருக்கிற சோபாவுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. சனியண்ணனை வந்து ஒரு தூணுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அச்சச்சோ இவன் வேற தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறானே, சண்முகம் வந்து கண்டுபிடிச்சிட்டா அப்புறம் ரொம்ப பாட்டமாயிடுமே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வாங்க சண்முகம், திடீர்னு என்ன என்ன தேடி வந்திருக்கீங்க? எதுவாக இருந்தாலும் வீரலட்சுமி கிட்டே சொல்லியிருக்கலாமே. மேடம் வீரலட்சுமி கிட்டே சொல்லியிருக்கலாம், இருந்தாலும் எனக்கு நீங்கள் உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால தான் சமீபத்தில் எங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு நான் கண்டுபிடிக்கணும் மேடம், அதுக்கு தான் நீங்கள் ஒத்தாசை பண்ணணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கான காரணமே நான் தானே சண்முகம், என்கிட்டயே வந்து கேட்டால் எப்படிங்கிற மாதிரி வைஜெயந்தி வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு சிரிக்கிறாங்க. நீ என்ன தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் உன்னால் இந்த விஷயத்த கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது நான் தாங்கிற மாதிரி கெத்தாக கொஞ்ச நேரம் வைஜெயந்தி மனசில் வந்து நினைக்கிறாங்க. நம்ம சண்முகம் அதுக்கு பதிலடியாக என்னால் கண்டுபிடிக்க முடியும் மேடம், எப்படி சொல்கிறீங்க? இந்தாங்க அதில் ஒரு நபர் தான் இந்த ஆளுங்கிற மாதிரி காட்டுறாங்க ஃபோட்டோவை. உடனே அவங்க ஃபோட்டோவை பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டுருது. சண்முகம் கில்லாடி பையங்கிற விஷயத்த நான் தான் சொன்னேன், இவங்க தான் வந்து நம்ப மாட்டேன்ட்டாங்க, இனிமேட்டு நம்புவாங்கங்கிற மாதிரி சவுந்தரபாண்டியனும் சனிநனனும் யோசிக்கிறாங்க. என்ன இவன் இவ்வளோ சுவாரஸ்யமாக வந்து யோசிக்கிறான், எப்படி இவனால் இந்த ஃபோட்டோ வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு? சண்முகம் எனக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்துருக்கிற வாய்ப்பே இல்லை இந்த ஒரு நபரை. அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சு? உண்மையிலே இவங்க தானா? அப்பா கிட்ட கேட்டேன், இவங்க தாங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவன் தாங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். இவனை நான் கண்டுபிடிக்க ரெண்டு நாள் கூட ஆகாது. ஆனால் உங்கள் உதவி இருந்துச்சுன்னா இன்றைக்கி கூட கண்டுபிடிக்கலாம். எப்படி சண்முகம், நீங்கள் உங்கள் சர்க்கிளில் இருக்கிற எல்லார்கிட்டேயும் இவனை மாதிரி இருக்கிறது யாராவது உங்கள் ஃபைலில் சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்களான்னு சொல்லி ஃபோட்டோ ஆதாரத்தை சுற்று வட்டாரத்தை இருக்கிற எல்லா ஸ்டேஷன்லேயும் அனுப்பிச்சு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து மாட்டும் அல்ல மேடம். நம்மளை விட புத்திசாலித்தனமாக யோசிக்கிறானே இவனுக்கு எப்பட்றா இவ்வளோ பெரிய அதிகாரியோட யோசனையெல்லாம் இவனுக்கு தோணுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அண்ணா சூப்பர் யோசனைண்ணே, மேடம் நமக்கு உதவி செய்யாமல் வேறு யாருக்குன்னு உதவி செய்ய போகிறாங்க, மேடம் தங்கமான மேடம்னு நீ சொல்லிட்டல்ல, அவங்க இன்றைக்கே பாரு இந்த ஒரு நபரை வந்து பிடிச்சி கொடுத்துருவாங்க, சண்முகம் பிடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது கௌதம் வந்து கேட்குறாங்க, அம்மா இவன் தான் காரணம்னு தெரிஞ்சால் நம்ம குடும்பத்தில் இது மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அவனை சும்மா விடக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை நம்ம சவுந்தரபாண்டியனும் சனினனுன்னு கேட்டுட்டு கூட்டி கழித்து பார்க்குறாங்க. என்னது நம்ம குடும்பமா, இவன் யாரை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சனியனனும் சவுந்தரபாண்டியனும் லைட்டாக எட்டி பார்க்குறப்ப, ஓ வீரலட்சுமியை இந்த வீட்டுக்கு மருமலாகணும்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்களா, சரி சரி பையன் கரெக்டாக தான் பேசிக்கிட்டு இருக்கான், பேச்சுவார்த்தையில் நம்ம குடும்பம்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்கிறப்ப சண்முகம் இதை நினச்சி சந்தோஷப்படுறாங்க. அம்மா அவன் அவனை காட்டுமா, என் ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கி ஃபோட்டோ எடுத்து வைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இந்த ஒரு நபர் எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு நானும் விசாரிக்கிறேன். உன் என்னால் ஆன முயற்சி நம்ம எல்லாரும் சேர்ந்து தேடினா கண்டிப்பாக இன்னைக்குள்ளேயே அவனை பிடிச்சிடலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கௌதம் வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. சந்தோஷம் தம்பி, இப்படியெல்லாம் பண்ணாதானே உன் மனசில் இடம் பிடிக்க முடியும், உன் தங்கச்சியை நான் ஏமாற்ற முடியும், இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆனதுக்கப்புறமேட்டு தான் நாங்கள் திருப்பி கொடுக்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குன்னு கௌதம் வந்து மனசில் கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன், வேறு ஏதாவது சொல்லணுமா? ஆமாம் மேடம், வேறு ஏதாவது சொல்லணும். என் குடும்பத்தில் எவனாவது ஒருத்தன் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சான்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் முதல்ல யார்கிட்ட கேட்கணுன்னா வெங்கடேஷ்கிட்ட கேட்கணும், சவுந்தரபாண்டிக்கிட்ட கேட்கணும். அவங்க சொல்லுவாங்க கதை கதையா. இது எதுக்குப்பா என்கிட்ட சொன்னேன்? இல்லை மேடம் சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு கௌதம இன்டைரக்டாக வந்து பேசுகிறாங்க. நீ மட்டும் என் தங்கச்சி பின்னாடி வந்தா அவளை ஏமாத்தணும்னு நினச்சா நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு தான் சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம சண்முகம் மாட்டுக்கும் போகிறாங்க. சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க, மேடம் அவன் போயிட்டானான்னு பார்த்து சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சண்முகம் திருப்பி வராங்க. மேடம் நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணுச்சு, இங்கே எனக்கு சம்மந்தப்பட்டவங்க யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க? உங்கள் சம்மந்தப்பட்ட ஆள்னா எனக்கு ஒன்றும் புரியலையே, நான் தான் அப்படின்னு சொல்லி கௌதம் பேசும்போது சண்முகம் நக்கலாக வந்து பார்க்குறாங்க. தம்பி உங்களுக்கு எனக்கு என்ன தம்பி சம்மந்தம் இருக்குது? சம்மந்தம் இருந்துச்சுன்னா பின்னாடி பேசிப்போம் சரிங்களா? ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப வருஷம் பழக்கப்பட்டவங்க இங்கே தான் எங்கேயோ இருக்கிற மாதிரியே தோணுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே இவன் என்ன இவ்வளோ பெரிய கில்லாடியாக இருக்கானே அப்படின்னு இப்போ தான் சண்முகம் யார் எப்பேற்பட்டவங்கங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. சரி இருக்கட்டும், நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க?
இல்லை என்னோட பொருளை ஒன்று வச்சுட்டு போயிட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. ஏதோ காப்பு ஏதோ வச்சுருக்காங்க போல இருக்குது. அதை தான் எடுத்துகிட்டு சண்முகம் மாட்டுக்கு மாசம் போகிறாங்க. சண்முகம் போனதுக்கப்புறம் தான் சோபாவில் ஏஞ்சி உட்காடுறாங்க. பார்த்தீங்களா நான் இங்கே தான் இருக்கேங்கிற விஷயத்த அவன் கண்டுபிடிச்சிட்டான். பார்த்தீங்களா சண்முகத்தோட கெட்டிக்காரத்தனம், நீங்கள் தான் ஆளை வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க. இப்போ கௌதமா கூட நீங்கள் வீரலட்சுமிக்கு சம்மந்தம் பேசி முடித்து வீரலட்சுமியை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க மனதளவில் அப்படின்னு ஆப்போசிட்டாக வந்து சொல்கிறாங்க. உடனே எப்படிங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சிங்க? இதை எனக்கு மட்டும் தெரியாது, சண்முகமே கண்டுபிடிச்சிட்டான். அதனால தான் கௌதம வந்து சந்தடி சாக்கில் கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டினான் தெரியுங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அதுக்கு இதுதான் அர்த்தமா, பார்த்துக்குங்க தம்பி, அவங்க வீட்டில் வந்து பொண்ணு எடுக்கிறதெல்லாம் லேசுப்பட்ட விஷயம் இல்லை. நான் எத்தனை வாட்டி அடி வாங்கியிருக்கேன்னு சவுந்தரபாண்டிக்கிட்டையும் சனியன்கிட்டையும் கேளுங்க, பக்கம் பக்கமாக சொல்லுவாங்க. அதுக்காக தான் என்கிட்ட வந்து கேட்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நம்ம சண்முகங்கிற மாதிரி சொன்னோன்னே, இவன் எப்படி இவ்வளோ புத்திசாலித்தனமாக யோசிக்கிறான்? நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு. நான் பார்த்த ஆயிரம் பேரில் சண்முகம் கிடையாது, இவங்க எல்லாத்தோட பல மடங்கு அறிவாளியாக இருக்கான். இவன் எப்படி இப்படியெல்லாம் யோசிக்கிறான்? குடும்பம்னு வந்துருச்சுன்னா இவன் யோசிக்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி தான், இதுக்கு மேலேயும் யோசிப்பான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அப்போனா இவன் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். கௌதம் நீ இன்னமும் வீரா கிட்ட அன்பா பாசமாக இருக்கணும், அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தம்பி நான் சொல்கிறேன்னு நினைக்காத, நான் முன் அனுபவத்தில் முன்னை விட பல மடங்கு அடி வாங்கின விதத்துலேயும் சொல்கிறேன், அதே மாதிரி அந்த குடும்பத்தில் பொண்ணு எடுத்ததாகவும் சொல்கிறேன். அந்த பொண்ணெல்லாம் வேணாம், தேவையில்லாமல் நீங்கள் அந்த வீட்டில் போய் சிக்காதீங்க, இது நல்லதுக்கு இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை, எங்களுக்கு பார்த்துக்க தெரியும். அப்புறம் உங்கள் சௌரியம்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் மட்டும் போகிறாங்க. வெங்கடேஷ் சொன்ன விஷயத்தையும் நல்லா வந்து யோசிங்கிற மாதிரி தான் சவுந்தரபாண்டி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.